வணக்கம். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் நூலில் இருக்க திருமூலர் வரலாறு பற்றிய பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மந்திரம்ங்கிறது சொல்லின் அதிர்வு, அதை மனனப்படுத்தும் உச்சாடனம் செய்யும் மனத்தினுடைய ஆற்றல், இதனை விளக்குபவையே திருமந்திரத்தில் குறிக்கப்பட்டிருக்கும் பல வகையான சக்கரங்கள், அட்சர அமைப்புகள். திருமூலரே இதனை தெளிவுபடுத்தும் விதமாக நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகங்கிற பாட்டில் தமிழ் மந்திரங்கள் இறைவன் அருள் செய்ய செய்தவை என்றும், எனக்காக அல்ல எல்லோரும் இன்புற என்பதன் மூலம் திருமூலரினுடைய ஆன்மநேயம், ஆருயிர்கள் அனைத்திடத்திலும் வைத்த பேரன்பு, மெய்பக்தி திருமூலரை அருட்கவியாக ஞானியாக கொள்வதை விட அன்பே சிவமாக அறிவே தவமாக கொண்டு வாழ்ந்த ஞான தவயோகி திருமூலர் என்று அறிய முடிகிறது. திருமந்திரம் சிவமுனி. செல்கின்ற வாரறி சிவமுனி சித்தசன் வெல்கின்ற ஞானத்து மிக்கோர் முனிவராய் பல்கின்ற தேவர் அசுரர் நரர் தம்பால் ஒல்கின்ற வான்வழி ஊடு வந்தேனே. விளக்கம்: சிவமுனியாகிய நான் யோக வழியில் செல்கின்ற போது பார்த்த காட்சி இது. மிகுதியான எண்ணிக்கையில் தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் எல்லாம் காமனை வென்ற ஞானம் மிக்க முனிவர்களாக மாறினார்கள். அவர்களை எல்லாம் வானுலகம் நெருங்கி வருவதை பார்த்து வந்தேன்னு திருமூலர் சொல்கிறார். வேதத்தின் சொல்லும் பொருளும். சித்தத்தின் உள்ளே சிறக்கின்ற நூல்களில் உத்தமமாகவே ஓதிய வேதத்தின் ஒத்த உடலையும் உள்நின்ற உற்பத்தி அத்தன் எனக்கு இங்கு அருளால் அளித்ததே. விளக்கம்: திருமூலர் சொல்கிறார், நம் உள்ளத்தில் சிறந்து விளங்கும் நூல்களில் மிகச் சிறந்தது சிவபெருமான் அருளிய வேதமாகும். அந்த சிவபெருமான் வேதத்தின் உடலாக இருக்கும் சொற்களையும் அந்த சொற்களுக்குள் உற்பத்தியாகும் பொருளையும் எனக்கு உணர்த்தி அருள் செய்தான். யான் பெற்ற இன்பம். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படுந்தானே. விளக்கம்: திருமூலர் சொல்கிறார், ஆன்மீக அனுபவத்தில் நான் பெற்ற இன்பத்தையெல்லாம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பெறட்டும். விண்ணை தாங்கி நிற்கிற வேத பொருளான சிவபெருமானை பற்றி சொல்கிறேன், கேளுங்கள். அந்த சிவபெருமான் நம் உடலை தாங்கி நிற்கிறார் உணர்வுமிக்க மந்திர வடிவில். நாம் அதை உணர முயலும் போது அவர் வெளிப்பட்டு அருள்வார். மந்திர மாலை.
பிறப்பிலி நாதனைப் பேர் நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கைகூப்பி மறப்பிலர் நெஞ்சினுள் மந்திர மாலை தான் பற்றப் பற்றத் தழைப்படுந் தானே. விளக்கம்: இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு இருப்பது போல் இறப்பு என்பதும் ஒரு நாள் உறுதி. சிவபெருமான் இந்த பிறப்பு இறப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நந்தி என்ற திருப்பெயர் கொண்ட அந்த சிவபெருமானை வானுலகில் உள்ள தேவர்களெல்லாம் வணங்கி இந்த மந்திர மாலையை மனப்பாடமாகச் சொல்வார்கள். நீங்களும் கூடியிருந்து திருமந்திரம் என்று அழைக்கப்படும் இந்த மந்திர மாலையை அதன் சுவையறிந்து படித்து பயன் பெறுங்கள். தமிழ்ச் சாத்திரம். அங்கிமீ காமை வைத்தான் உடல் வைத்தான் எங்குமீ காமை வைத்தான் உலகேழையும் தங்கிமீ காமை வைத்தான் தமிழ்ச் சாத்திரம் பொங்கிமீ காமை வைத்தான் பொருள் தானுமே. விளக்கம்: இறைவன் இந்த உடலில் அக்கினியை அளவோடு வைத்தான். கடலினுள் அக்கினியை வைத்து கடல் நீர் பொங்கி உலகை அழித்து விடாமல் காத்தான். 3000 பாடல்களுக்குள் இந்த திருமந்திரம் என்னும் தமிழ்ச் சாத்திரத்தை வைத்தான். எல்லா பொருளும் இந்த சாத்திரத்தில் அடங்கும்படி செய்தான். பொய் சொன்ன பிரம்மன். அடிமுடி காண்பார் அயன் மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடி கண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. விளக்கம்: பிரம்மனும் திருமாலும் சிவபெருமானின் திருவடியையும் திருமுடியையும் காண முயன்றனர். சிவனின் தன்மையை அவர்களால் அறிய முடியவில்லை. வானுலகில் இருவரும் மீண்டும் சந்தித்தனர். திருமால் என்னால் சிவபெருமானின் திருவடியைக் காண முடியவில்லை என்று உண்மையைச் சொன்னார். பிரம்மன் நான் சிவபெருமானின் திருமுடியைக் கண்டேன் என்று பொய் சொன்னார். தற்பரனின் கற்பனை இந்த உலகம். பெற்றமும் மானும் மழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனையாகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே. விளக்கம்: காளை, மான், மழு ஆகியவற்றைத் தன்னுடன் எப்போதும் கொண்டிருக்கும் சிவபெருமானின் கற்பனையாக அமைந்தது இந்த உலகம். அந்த சிவபெருமான் எனக்கு இந்த கற்பனையான உலகத்தின் மீதுள்ள பற்றினை நீக்கி என் தலையின் மீது தன் திருவடியை வைத்து அருளினான்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.